எனக்கு டைமே பத்தலப்பா அப்படிங்கிற ஒரு டைலாக் நான் அடிக்கடி யூஸ் பண்ணுற டைலாக். அதுக்கு என் ஹஸ்பண்ட் சொல்லுவார், எல்லாத்துக்கும் ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் தான், உனக்கு மட்டும் என்ன நாற்பத்தெட்டு மணி நேரமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் சொல்கிறது என்னமோ கரெக்ட் தான், ஆனால் எனக்கு என்னமோ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பத்தவே மாட்டேங்குது. அதில் இந்த வீக்கில் ஆஃபீஸ் ஒர்க், பர்சனல் ஒர்க்குன்னு ரொம்ப டைட்டாக போச்சு. வீடியோ போஸ்ட் பண்ணுறதுக்கு டைமே கிடைக்கல. அதுலேயே ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, சிஸ்டர் நீங்கள் வீடியோ போட்டு மூணு நாள் ஆச்சு அப்படின்னு. மூணு நாளைக்கு முன்னாடியே அவங்க மூணு நாளைக்கு முன்னாடி கமெண்ட் போட்டாலும் உடனே போஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் மூணு நாளுக்கு அப்புறம் தான் இந்த வீடியோவே போடுறேன். என்னங்க பண்ணுறது, சம்டைம்ஸ் சுத்தமாக டைம் கிடைக்க மாட்டேங்குது. உங்கள் வீட்டு பிள்ளையாக நினச்சி என்னை மன்னிச்சு. இப்போ பேக் டு வீடியோ போகலாமா? இன்றைக்கி ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா கார்டன் டு கிச்சன் ஸ்பெஷல் தான். வல்லாரைக்கீரை துவையல். வல்லாரைக்கீரையை இதுதான் ஃபஸ்ட் டைம் கார்டன்லேருந்து அறுவடை பண்ணுறேன். ரொம்ப எப்போவுமே வந்துட்டு கார்டன்லேருந்து சமைச்சிட்டு வந்து கார்டன்லேருந்து எடுத்து அதை சமைச்சு சாப்பிடும்போது இருக்க திருப்தி சொல்லவே முடியாது. நல்லா திருப்தியாக சாப்பிட்டு எங்கடா வந்துட்டு பூவெல்லாம் வச்சுட்டு கிளம்பிட்டுன்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க, மளிகை கடைக்கு மளிகை ஜாமான் வாங்க தான் போகிறேன். அதுக்கு எதுக்கு இவ்வளோ அலப்பறம் தானே பார்க்குறீங்க. அதுலேயே ரோட்டில் போகும்போது எல்லோரும் என் தலையை பார்க்குறாங்க, என்னடா இவ தலையில் என்னத்தையோ சூடிட்டு போகிறா அப்படின்னு சொல்லிட்டு.